Hello ஆ சொல்லுங்க.
hello, என்ன வீடியோ போட்டிருக்க நீ?
என்ன என்ன வீடியோ
என்ன வீடியோ நீ போட்டிருக்கேன்னு கேக்குறேன். உனக்கு என்ன என்ன வெங்காயத்தை உனக்கு தெரிஞ்சு நீ உனக்கு தெரிஞ்சதுன்னு சொல்லி போட்டிருக்க வீடியோ போட்டிருக்க நீ?
என்ன வீடியோ நீங்க பாத்தீங்க?
ஆ, என்ன தெரியும்?
எனக்கு தெரிஞ்சது போட்டுக்கிறேன். யார் நீ யாரு பேசுறது?
என்ன தெரியும்? நாங்க நாங்க ஒரு ரெண்டு ரெண்டு மூணு வருஷமா அந்த கம்பெனில வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறோம். எத்தனை பேர்த்த அந்த குடும்பத்தை வாழ வைக்கிறோம் அந்த கம்பெனி? உனக்கு என்ன தெரியும்?
ஆஹா, அதான்.
ஏதோ இல்ல ஏதோ ஒரு ஏதோ ஒரு வெங்காயத்தை வேணா சொல்லுவான், அதை நீ வந்து கேட்டு வந்து ஒரு உன் சேனல்ல உழையிட்டு இருப்ப.
சொல்லு சொல்லு. உங்க பேர் என்ன?
இதெல்லாம் என் பேரெல்லாம் உங்களுக்கு சொல்ல தேவை கிடையாது.
உங்க பேர் என்ன?
நீ வந்து
ஏப்பா உங்களுக்கு எல்லாம் பேரை சொல்ல தகுதி இல்ல. மாஸ்க் எவன் வந்து பேச மாஸ்க் போட்டு பேசுறீங்க?
ஏன் மாஸ்க் என் பேரை சொல்ல உனக்கு என்ன இது இருக்குன்னு கேக்குறேன். உனக்கு என்ன வேணுங்கிறது? நீ எதுக்கு இந்த மாதிரி போடுற? ஒரு பொதுவான ஒரு எல்லாத்துக்கும் பொதுவான ஒரு கம்பெனி பத்தி பேசுற நீ யாரு? நீ அந்த கம்பெனி ஜாயின் பண்ணிருக்கியா? இல்ல முதலீடு ஏதாவது பண்ணிருக்கேன்?
இல்ல.
நாங்க முதலீடு பண்ணிருக்கோம்.
யார் பண்ண வேண்டாம், பண்ண கூடாது.
அது முதலீடு பண்ணனாலே அது எங்க கம்பெனி, புரியுதா?
எத்தனை லட்சம் கம்பெனி ஏமாந்து போயிருக்குது. நீங்க எல்லாம் வீடியோ பாக்க.
எத்தனையோ பேர் போதுட்டு ஏமாத்திரம் அதெல்லாம் கிடையாது, அது வேற. இது பயன்பட்டு இருக்கோம். நான் எங்களால இங்க நாங்க பயன்பட்டு தான் இருக்கோம். இதுல நாங்க முதலீடு பண்ணிருக்கோம், அது எங்க கம்பெனி.
சரி, அதனால இப்ப என்ன பண்ணணும்?
ஆஹ் என்ன வெங்காயம் பண்ண?
உங்களுக்கு என்ன பண்ணணும்?
இப்ப அந்த வீடியோ வந்து டெலிட் பண்ற.
எதுக்கு டெலீட் பண்ணணும்?
இப்ப நீ வந்து டெலிட் பண்ணு.
இப்படித்தான் ஒருத்தன் கேட்டா உங்களை மாதிரி அடிப்படை புரிதலே இல்லாம ஒருத்தர் ஒரு வெங்காயம் தெரியாம
இப்ப நீ டெலிட் பண்ணு. டேய் என்னடா அடிப்படை புரியுது? என்ன வெங்காயம் தெரியாது உனக்கு?
உங்களுக்கு என்ன வெங்காயம் தெரியுது?
எங்களுக்கு தெரியும். உனக்கு இல்ல உனக்கு தெரிஞ்சு எல்லாமே உனக்கு தெரிஞ்சுதானே கேக்குறேன்.
ஒரு பேச தெரியுதா? உங்க பேரை சொல்ல தெரியுதா?
பேர் சொல்லுனா ஆஹ்
தெரிஞ்சுக்கிட்டே போட்டிருக்கிற தெரிஞ்சுக்கிட்டே போட்டிருக்கிறேன் நானு
ம் உனக்கு ஒரு வெங்காயம் தெரியாம தான் நீ வீடியோ போட்டிருக்க. நீ தெரிஞ்சுட்டு வந்து நீ போடு, தெரிஞ்சுட்டு வந்து போடு.
தெரிஞ்சுக்கிட்டே போட்டிருக்கிறான். உங்களுக்கு
எவ்வளவு பேர் பயன்பட்டுருக்காங்கன்னு பாரு. எத்தனையோ பேர் கை கால் இல்லாதவங்க பயன்பட்டு இருக்கிறாங்க.
எல்லாம் ஒளிச்சு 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 திருடுறதுக்கு திருடிட்டு போறதுக்கு நாங்க வந்து உங்களை விளம்பரப்படுத்திட்டு இருக்கோம்.
அது உங்களுக்கு அப்ப நீ பேசுறது உனக்கு புரியலன்னு அர்த்தம். அப்ப புரியாம தான் நீ பேசிட்டு இருக்கேன்னு அர்த்தம். புரியாம நீ வந்து வீடியோ போட்டுருக்குன்னு அர்த்தம். நீ பேசுறதுலே தெரியுது உனக்கு ஒண்ணும் புரியலன்னு சொல்லிட்டு.
ஆனா உங்க தம்பி உங்க பேரு உங்க பேர் என்னன்னு சொன்னீங்கன்னா
பேர் சொல்ல முடியாது. என்ன மாதிரி உனக்கு பேர் சொல்லணும்? நான் எதுக்கு உனக்கு பேர் சொல்லணுங்கிறேன்?
பேர் சொல்ல முடியல. உங்ககிட்ட பேச வேண்டிய அவசியமே எங்களுக்கு இல்ல.
எம் என் பேர் சொல்லணும் எதுக்கு போகணும்? என் கம்பெனி தான் என் பேரு. எங்க கம்பெனி பேர் தான் என் பேரு.
கம்பெனி தான் உங்க பேரா?
ஆமா, என் கம்பெனி தான் என் பேரு. இப்ப இந்த வீடியோ முடி நீ தூக்கலன்னு வச்சுக்கவே, நீ எங்க இருக்க எல்லாமே எனக்கு தெரியும், சரியா?
சரி, என்ன பண்ண முடியும்?
கோயம்புத்தூர்ல கூட்டத்தை பாத்தியா இல்லையா?
ஆமா பார்த்தேன்.
பாத்துக்க, நீ எங்க இருக்க எனக்கு நல்லா தெரியும்.
எல்லாத்தையும் ஒரு ஏமாத்தி ஒண்ணும் தெரியும் அப்பாவி மக்களை வந்தா காசு கொடுத்து வந்துட்டா காசு கிடைக்குன்னு நீ வர வைப்பீங்க.
என்ன திருப்பூர்ல திருப்பூர்ல நீ இங்க இங்க வேற இங்க வேற இங்க வேற கச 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 கசன்னு பேசலாம் விருப்பம் இல்லை எனக்கு. நீ என்ன என்ன பண்ணணுமோ பண்ணி விட்டுருவோம், புரியுதா? அந்த வீடியோ நீ தூக்கணும்.
அப்ப நீங்க ஆளு ஊரா அப்படித்தான், உங்க கம்பெனிக்காரங்க ஊரா இப்படித்தான்.
உனக்கு ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் இங்க அப்படியெல்லாம் கிடையாது. நீ உங்களுக்கு உனக்கு என்ன வேர்த்து வடியுது? உனக்கு என்ன வேர்த்து வடியுது?
நான் மக்கள் நல்லா ஆசைப்படுறேன். மக்கள் பாவம் கஷ்டம், உங்களை பார்த்து ஏமாறக்கூடாது.
கிடையாது. நீ வேற சும்மா இந்த வியூஸ்க்காக இந்த வியூஸ்க்காக காசு சம்பாதிக்கிறதுக்காக இந்த வேலை தானே பண்ணிட்டு இருக்கிறீங்க. நீங்க தான் வந்து இந்த போல பண்றீங்க, ஏமாத்துறீங்க மக்களை. அந்த கம்பெனி ஒண்ணு ஏமாத்தல.
என்ன ஏமாத்துறோம்?
இந்த சேனலை இந்த மாதிரி போட்டு
ஏன் ஒழுங்கா இது இருந்தா இப்படிதான் கம்பெனி நடத்துற, இதைத்தான் விக்கிறோம். ஒண்ணுமே இல்லாம கேப்சூல் மருந்து மாத்திரை அதை சாப்பிட்டு எத்தனை பேர் வீணா போறாங்க.
எங்களுக்கு தெரியும்பா. வேற எனக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும். அந்த கம்பெனி ஜாயின் பண்ண மொத்தம் எங்களுக்கு தெரியும். அது வந்து உங்களுக்கு உங்களுக்கு வைக்கிறது இல்ல.
இதே கூட்டம் இப்படியே நீங்க நேத்து வந்து அத்தனை கூட்டம்.
நீயும் வா, நீ வந்து யாரு? நீ வந்து ஜாயின் பண்ண கம்பெனிக்கு நீ தெரிஞ்சுக்கலாம். வெளியே நின்று வெளியே நின்று அப்ப அறிவு இருக்குல்ல, அந்த இந்த அறிவு நீ நீ பே
எனக்கு கொஞ்சம் அறிவு இருக்குது, எனக்கு எனக்கு கொஞ்சம் அறிவு இருக்குது. உங்களை மாதிரி ஆட்டு மந்த கூட்டம் கிடையாது. நானு உங்களை மாதிரி ஆட்டு மந்த கூட்டம் கிடையாது எனக்கு. நான் பகுத்தறிவு இருக்குது, என்ன நடக்குதுன்னு யோசிச்சு பார்த்து நாங்க செய்யறோம். ஓகேவா?
நீ பேசல உன்னோட அறிவு தெரியுது.
எங்களுக்கு
நீ பேசுற பத்தி அந்த அதுலயும் அறிவு தெரியுது. உன் மூளையில உன் மண்டையில அவ்வளவு மூளை இருக்குன்னு உனக்கு தெரியுது, சரியா? இப்ப நீ அந்த மூளை எல்லாம் சமாச்சாரம் எல்லாம் பேச நான் விரும்பல. நீ அந்த வீடியோ இப்ப நீ தூக்கணும். இந்த வீடியோ தூக்கலைன்னா உன்னை தூக்கிடுவேன்.
என்ன மிரட்டுறீங்களா? மிரட்டுறீங்களா? தூ என்ன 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 எப்படி எப்படி வா வா வா
ஒரு மணி நேரத்துல நான் தூக்கிடுவேன். ஒரு மணி நேரத்துல உன்னை தூக்கிடுவேன். புரியுதா? அந்த வீடியோ மட்டும் தூக்கணும்னு வச்சுக்கோ, வரத்தான் போறேன். நீ வீடியோ மட்டும் தூக்காம இரு, உன்னை வரத்தான் போறேன். இப்ப என்ன வரத்தான் போறேன்.
வா வா பாத்துக்கலாம் வா. பேரு சொல்றதுக்கு ஏப்பா உங்க ஏண்டா உங்களுக்கு பேர் சொல்றதுக்கு கையெல்லாம் இல்ல.
பேரு தான்டா. ஏய் கம்பெனி தான்டா என் பேரு. டேய் கம்பெனி தான்டா பேரு.
டேய் நீ எல்லாம் உனக்கு பேர் சொல்ல நீ எங்கடா நீ நீ வாடா நீ வாடா உன்னை மூஞ்சி பாக்குற வாடா.
கம்பெனி தான்டா பேரு. என் பேரு கம்பெனி தான்டா என் பேரு. நான் நேர்ல வரேன்ல. டேய் நான் நேர்ல வருவேன்ல, பாத்துக்கலாம் விடா.
பாத்துக்கலாம்டா போய்டா.